Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து துண்டு முட்டை குழம்பு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து முட்டையை பொரிச்சிட்டு துண்டு துண்டாக வெட்டி செய்கிற முட்டை குழம்பு. நம்ம வந்து எப்பயுமே முட்டையை அவிச்சிட்டு தான் குழம்பு செய்வோம். இது வந்து பொரிச்சிட்டு செய்கிற குழம்பு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாதம் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி சப்பாத்தி, பூரி, ரொட்டி எது கூடயும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இந்த வந்து முட்டை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ருசியான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க அந்த முட்டை வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது, அதனால நான் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு எட்டு முட்டை மாதிரி உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா கிண்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த முட்டையை அதில் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிடணும். ஊற்றிட்டு மூடி ஒன்று போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது ஒரு பக்கம் இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. அது மெதுவாக இந்த மாதிரி நான் இப்போ திருப்பி போட்டேன். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் மாதிரி அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வந்து பொரித்து எடுத்துக்கணும் ரெண்டு பக்கமும். பாருங்கள், இந்த மாதிரி முட்டை ஒரு பக்கம் நல்லா கோல்டு கலராக பொரிப்பட்டு வந்திருக்கு. அதை மெதுவாக திருப்பி போட்டு இப்போ மற்ற பக்கமும் நான் வேக வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டியில் கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கொஞ்சமாக அரிசி, எள்ளு கொஞ்சம், அது கூடவே மிளகு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கூடவே ஒரு மூணு நாலு பல் வெள்ளைப்பூடு, அது கூடவே ஒரு இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
நல்லா வந்து இது பொன்னிறமாக வறுப்பட்டதும் ஒரு அரை கப் மாதிரி தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். தேங்காய் பூவும் நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அது கூடவே வெங்காயம், தக்காளி அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கூடவே கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துருக்கேன். நான் வந்து இப்போ முட்டையை வெட்டிக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வெட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நான் வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் அப்படியும் வெட்டலாம், நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து கறியை செய்யலாம். கடுகு, வெந்தயம் இந்த மாதிரி வெடிப்பிச்சு வரக்குள்ள நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், தேவையான அளவுக்கு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா அதெல்லாம் வதங்கினதும் வெட்டி வச்சுருக்க தக்காளி தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து மசாலா தூள், கறி பவுடர், உப்பு, மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் அரைக்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி கறியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளில் பச்சை வாசனையெல்லாம் போடுறது இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும் இந்த மாதிரி முட்டை குழம்பு செஞ்சோம்னா. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியை கழுவிட்டு அதே தண்ணி இதில் ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு அரை கப் மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க முட்டையை இதோடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டை துண்டாக மெதுவாக சேர்த்துக்கணும். முட்டை துண்டுகள் உடஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லா முட்டை துண்டுகளையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம லேசாக இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டை துண்டுகள் வந்து இப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மசாலாவோட வெந்து வரட்டும். அப்போ நல்லா முட்டை துண்டுகளுக்கு இந்த மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா கறிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர், வாசம் இதெல்லாம் கிடைக்கும். இப்போ மேலாவில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வெட்டி இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட், நல்லா வாசமாக இருக்கும் இந்த கறி. இது நீங்கள் சாதம் போட்டு கூட சாப்பிட்லாம், ரொட்டியோடு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, தோசை எது கூடனாலும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா முட்டை குழம்பு வந்து நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை சாதத்தோடு போட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்னவங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க இந்த மாதிரி முட்டை குழம்பெல்லாம் வச்சு கொடுத்தா. இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சோம்னா இந்த ஒரு குழம்புலேயே நம்ம வந்து சாதத்தை சாப்பிட்றலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. அதே மாதிரி வாசம், நல்ல ஃப்ளேவர், நல்ல வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நான் கொஞ்சம் கிரேவியும் சேர்த்துக்கிட்டேன். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.